உங்கள் அபிமான Jeshma Series சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜேஷ்மா. என்னடா டிவி ஓப்பன் பண்ணால் கருத்து, ஃபோன் ஓப்பன் பண்ணால் கருத்து, இவ்வளவு ஏன் நம்ம ஃப்ரெண்டுலேருந்து அப்பா அம்மா வரைக்கும் எல்லாருமே கருத்து கருத்துன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே நினைப்பீங்க. எல்லாத்துக்கும் அந்த ஒரு தாட் தான் இருக்கும். அட்வைஸ்னு போட்டு கொள்றாங்கடா, கருத்தூசி போட்டு கொள்றாங்கடா, வாய் மை கருத்து, what is I'm saying அப்படிங்கிறாங்க. இப்போது கருத்துங்கிற விஷயத்தை பற்றி சொல்கிற போகிறேங்க. கருத்து சொல்கிறேன்னா எல்லாருமே வந்து தான் சொந்த கருத்துன்னு எதுவுமே சொல்கிறது கிடையாது. ஆல்ரெடி யாரோ எங்கெங்கேயோ எழுதி வச்சது, பாட்டில் கேட்டது, டிவியில் கேட்டது, நம்மளுக்கு ஒருத்தர் சொன்னதுன்னு சொல்லி எல்லாமே எங்கெங்க இருந்தோ வந்தது தான். இங்கே பாருங்கள், கருத்தூசி போட்டு கொள்ளலாம், இந்த வார்த்தையை நோட் பண்ணுங்கள், my கருத்து, what is I'm saying, இதையும் நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் டிவியில் அங்கங்கே வந்தது தானே. அதே மாதிரி தான் இப்போது கருத்துன்னு அப்படித்தாங்க எல்லா பக்கம் இருந்தும் ஒவ்வொன்றும் தூக்கிட்டு தூக்கிட்டு வராங்க. நீங்கள் அதையெல்லாம் விட்டுருங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்கள். நம்ம மனசாட்சிக்கு தோணும், நம்ம ஒன்று செய்கிறோம் ஒன்று செய்யக்கூடாதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ மோசமானவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது தப்பாக சரியாங்கிறது நம்மளுக்குள்ளேயே அது தோணும். அதுதான் சரி, அதைய வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்குன்னு இன்னொருத்தர் சொல்கிற அட்வைஸையும் கருத்தையும் கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. நல்லதாக இருந்தால் எடுத்துக்கோங்க, கெட்டதாக இருந்தால் தூக்கி போட்டுக்கிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போது பொண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, பசங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா பொண்ணுங்களே இப்படி தாண்டா அப்படிம்பாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு பொண்ணுனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பசங்கள்லாம் இந்த பொண்ணுங்களே இப்படி தாண்டா அப்படிம்பாங்க, பொண்ணுங்கள்லாம் இந்த பசங்களே இப்படி தாண்டா அப்படிம்பாங்க. அதாவது அவங்க ஒரு ஆள்கிட்ட பாதிக்கப்பட்டாங்கங்கிறதுக்காக எல்லா பொண்ணுங்களும் தப்பு எல்லா பசங்களும் தப்பு அப்படின்னு ஆயிடாதுல்ல. அதே ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டரு, ஒவ்வொன்றும் மாறுபடும், ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஃபேவரட்டுன்னு எல்லாமே மாறுபடும். அப்படி இருக்கிறப்போ ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. தயவு செஞ்சு அப்படி ஜட்ஜ் மட்டும் பண்ணிட வேண்டாம். Thank you.